சண்டே அக்டோபர் 26 அன்னைக்கு சூப்பர் சிங்கரில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது மட்டும் நான் சொல்ல போகிறேன். மீனாட்சி வரும்பொழுதே ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அவங்க என்ன பாட போகிறாங்கன்னு. கண்ணாளனே அவங்க வந்து சொல்லவே வேணாம், எங்கேயுமே ஒரு சின்ன பிசுறு வராது. ஹை நோட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக ரீச் பண்ணுவாங்க. இந்த பாட்டு ரொம்ப அவங்களுக்கு ஆப்டான பாட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. அதே மாதிரி அதுக்கு ஆடினாங்க, விஜய் டிவிலேருந்து விஜய் ஸ்டார்ஸ் வந்து ஆடினாங்க. அவங்களுமே ரொம்ப அழகாக ஆடினாங்க. இது ரொம்ப பொருந்தி போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது இந்த பர்ஃபார்மன்ஸு. ஸோ அவங்களுக்கு கோல்டன் கிடச்சிது. இது மீனாட்சி சொல்லவே வேண்டாம், இன்றைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க என்ன அப்படின்றது. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சரண்ராஜ் வந்து ஒரு சூப்பர் சிங்கர் நாடக குழுவோ என்னமோ எழுதி வச்சுருந்தாரு, ஒரு தெருக்கூத்து பாடல். நமக்கு வந்து கொஞ்ச நேரம் அது சரண்ராஜ்னு நமக்கு தெரியுது, ஆனால் அது நம்ம சரண்ராஜ்னே மறந்துடுறோம். சரண்ராஜ் மாதிரியே இல்லை, அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு பொசஸ்ட் மாதிரி பண்ணுறாரு அவர். அவருக்குள்ளே யாரோ இருந்துட்டு யாரோ ஆடுற மாதிரி இருக்குது. அவருடைய வழக்கமான இதுலேருந்து கொஞ்சம் பிரேக் பண்ணி வெளியில் வந்து பண்ணுற மாதிரி இருந்தது. அவருடைய அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெண்ணுக்கிட்ட வந்து கேள்விகள் கேட்குறதா இருக்கட்டும், அவங்கள வந்து எல்லோரும் பாட வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப அவர் நிறைய பார்த்துருக்கிறாரு, அவரும் பண்ணியிருக்காருன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு சிறப்பாக ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயுமே நமக்கு கொஞ்சம் அப்படி டல் ஆகிற மாதிரியோ இல்லை இது கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சின்னு சொல்கிற மாதிரியோ இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ சரண்ராஜ் வந்து நிஜமாலுமே he deserves to go to the final. நிச்சயமாக அவர் ஃபைனலில் ஒரு கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த அளவுக்கு அவர் உழைச்சி இந்த அளவுக்கு வந்திருக்கிறார் அவர். இவருக்கு கோல்டன் கொடுக்கலன்னா எப்படி, கட்டாயமாக கோல்டன் தான். இதுக்கு அடுத்ததாக எனக்கு பிடித்த மற்றொரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஹான். ஃபர்ஹான் வந்து ஹே ரப்பா ஹே ரப்பா அது வந்து அவருக்கு சொல்லவே வேணாம். அதில் வர ஓப்பனிங்கே அவர் வந்து அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அது பாடும்போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பாட்டு இவர் கலக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அந்த பாட்டு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக ரெண்டு பண்ணார். அவருக்கும் கோல்டன் கிடச்சிது. நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இது உங்கள் 3 பேர் பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு இன்றைக்கி சண்டே அன்றைக்கி பிடிச்சது. இந்த 3 பர்ஃபார்மன்ஸ் தான். இதில் கிரீஷ்மா இன்றைக்கி மார்க் கொடுக்கலன்னு வருத்தப்பட்டேன் நான். கடைசியில் பார்த்தா கிரீஷ்மா அண்ட் கபாலி தான் இன்றைக்கி வெளியில் போக வந்திருக்கு. விக்னேஷ் கபாலி அண்ட் கிரீஷ்மா 2 பேரும் எக்ஸிட் ஆகியிருக்காங்க. எனக்கு கிரீஷ்மாவும் சரி விக்னேஷ் கபாலியும் சரி நல்லா பாடுற ஆட்கள் தான். அந்த மார்க் அடிப்படையில் அவங்க போக வேண்டி வந்தது. அதனால் அவங்க வந்து ஒரு நல்ல பாடகர்கள் இல்லை அப்படின்ற அர்த்தம் கிடையாது. நம்ம எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அவங்களது, ரொம்ப ரொம்ப அழகழகாக நிறைய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Very good singers. அவங்க நிச்சயமாக லைஃப்பில் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு நான் வாழ்த்திக்கிறேன். நன்றி.